நொய்யல் நதிக்கரையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் பாரம்பரிய உடையில் கும்மியாட்டம் ஆடி அனைவரின் பாராட்டையும் பெற்றார். tiruppur மாநகராட்சி நொய்யல் பண்பாட்டு அமைப்பு மற்றும் ஜீவநதி நொய்யல் சங்கம் சார்பில் வளர்மதி பாலம் அருகே நொய்யல் ஆற்றங்கரையில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் முதல் நாள் நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். பாரம்பரிய வேட்டி சட்டையில் வந்த மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் விழாவினை தொடங்கி வைத்தனர். சிறப்பம்சமாக பாரம்பரிய கும்மியாட்ட குழுவினருடன் இணைந்து மாவட்ட ஆட்சியர் கும்மியாட்டம் ஆடியது பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. தமிழ் மரபு கலை நிகழ்வுகளான வள்ளி கும்மியாட்டம், பெருஞ்சலங்கை ஆட்டம், பறை இசை நடனம் ஆகியவை அரங்கேற்றப்பட்டன. அனைத்து மத பெண்களும் காவல்துறை பெண் அதிகாரிகளும் ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். இந்நிகழ்வை காண tiruppur நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் திரண்டு வந்தனர். 3 நாட்கள் தொடரும் இவ்விழாவில் மேலும் பல கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். சமத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழா பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.